வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி நீங்கள் Suga's Delightல பார்க்க போகிறது நாங்கள் ரீசெண்டாக சிங்கப்பூரில் இருக்கிற யூனிவர்சல் ஸ்டுடியோவுக்கு விசிட் பண்ண அந்த vlog தான் இது. Vlog three, vlog one, vlog two already uploaded. அதில் சொன்ன மாதிரி தான் நாங்கள் என்னென்ன ரைட் போனோம், அதை பற்றின ரிவ்யூஸு, அதுக்கப்புறம் டிப்ஸை தான் இந்த வீடியோலையும் நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம். Vlog டூவில் நான் முடிக்கும் போது எங்களோட லஞ்செல்லாம் வந்து குருவிகள்லாம் சாப்பிட்ருச்சு. அதனால் அதை வேஸ்ட் பண்ணுற நிலமை ஆகிடுச்சு. அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு வேறு ஃபுட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா இந்த ஷோ தான், ஃபார்ச்சூன் த டெல்லர். முதல்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் போக போக இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக ஆகிடுச்சு. அதனால் ஒவ்வொருத்தராக போக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் மட்டும் ஃபுட்டை டேக் கேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோட்டோ செஷன் வந்தது. அதனால் க்யூவில் வெயிட் பண்ணி அவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது சரி லாஸ்ட்டு செகண்டில் நான் போய் ஜாயின் பண்ணிக்கலான்னு போனேங்க. அந்த சமயத்தில் தான் வந்து குருவிகள்லாம் நம்ம ஃபுட்டை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எல்லா குருவியும் நிறைய குருவிகள் வந்து வாயில் வச்சதுனால அதை வந்து நம்ம ஃபுட்டை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு வேறு ஃபுட்டை வாங்குற நிலமை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போனது தான் பார்த்திங்கன்னா இந்த ஆன்ஷியன்ட் எஜிப்ட் அப்படிங்கிற தீம் ஜோனுக்கு. இதில் மம்மி த ரிட்டர்ன்ஸு, அதில் பார்த்திங்கன்னா இன்டோர் ரோலர் கோஸ்டர். அது எப்படி இருக்குன்னு ஒரு ஐடியா இல்லாதனால நான் அதுக்கு வரமாட்டேன், நீங்களே போங்க அப்படின்னு சொன்னேன். என்னை மட்டும் வெயிட் பண்ண வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சரி நம்ம நெக்ஸ்ட் ரைடுக்கு போகலான்னு வந்தது தான் இந்த ட்ரெஷர் ஹண்ட்டு. இந்த ட்ரெஷர் ஹண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் waiting thirty to forty minutes wait பண்ணணும். சரி நிறைய க்ரௌட் இருந்தது. சரி ரொம்ப சூப்பராக இருக்குமோ என்னமோ நினச்சிட்டு தான் நாங்கள் போனோங்க. கடைசி பார்த்தோன்னா இதை ஒரு ஜீப்பில் உட்கார வச்சு நம்மளை ரைட் பண்ண வச்சாங்க. ரொம்ப ஒஸ்ட்டான ரைடுன்னு சொன்னால் நான் இதை தான் சொல்லுவோம், அந்த அளவுக்கு இருந்தது. அந்த ஃபார்ட்டி மினிட்ஸ் எங்களுக்கு ஸ்வெட்டிங்கு, இந்த ஹாட் சன்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. யாருக்குடா எல்லோரும் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறாங்களேன்னு பார்த்தோம். கடைசி பார்த்தோன்னா எல்லாருமே இப்படி தான் ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தேள், பல்லி, பாம்பு இதை தான் பார்க்க ஆரம்பிச்சது. அங்கங்கே ஒரு டம்மி கோல்டு காயினை போட்டு இந்த ரைடு ரொம்பவே மொக்கையாக இருந்ததுங்க. அதனால் இதுக்கு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை நீங்கள் போகிற மாதிரி இருந்ததுன்னா. அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்தது தான் வந்து இந்த சைஃபைங்கிற இந்த தீமுக்கு வந்தோம். போகிறதுக்கு முன்னாடி இந்த டிரான்ஸ்ஃபார்மர் கிட்ட ஒரு நின்று ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கு பக்கத்துலேயே தான் பெரிய ஒரு ரோலர் கோஸ்டர் இருந்தது. ஆனால் அது வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் போனது இந்த சைஃபை. இந்த சைஃபைனா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இங்கே இதுக்கு பார்த்திங்கன்னா க்யூவே இல்லை. ரொம்ப ஜாலியாக நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த கிளாஸை போட்டுட்டு தான் இந்த ரைடை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுற வேண்டிய க இது சொல்லியிருந்தாங்க. அதனால் அதுவும் சூப்பராக இருந்தது. இந்த ரைடு ரொம்ப ஃபேசினேட்டிங்காக, ரொம்ப மாடர்னைஸ்டாக, அல்டிமேட்டாக இருந்தது. அந்த மாதிரி இருந்தது இந்த ரைடு. ஒரு ஏஐ ரிலேட்டட் ஒரு ரொம்ப ஒரு ஃபேசினேட்டிங் வேர்ல்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஜாலியாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தது. ஒரு கார் மாதிரி இருந்ததுங்க. அந்த ஹா காரும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைஃபையாக இருந்தது. சரி இதிலெல்லாம் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஆனால் இதுவும் பார்த்திங்கன்னா கைண்ட் ஆஃப் ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி தான். ஆனால் நம்மளுக்கு ரோலர் கோஸ்டர் தான் அப்படிங்கிற அந்த ஃபீலே இல்லை. ரொம்ப ஒரு ஜாலியாக இருந்தது. நடுவில் நடுவில் வந்து Fun, fun, fun.
How was the ride? Yeah, it's really wonderful.
அதையும் கேட்போம் வாங்க.
It was really wonderful, right?
Yes, best ride.
Wonderful. Yeah, I liked it.
The rest of the doesn't want. Okay.
எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது.
ஆமா, நம்ம இது வரைக்கும் எத்தனை ரைட் போனோம்? ஆனால் எல்லாத்துக்குமே க்யூ க்யூ ஒரு minimum forty to fifty minutes wait பண்ண வைக்கிறாங்க. பட் ஃபோர் ரைட்ஸ் போயிருக்கோம்.
ஃபோர் ரைட்ஸ் போயிருக்கோமா?
ஆனால் ஃபோர் ரைட்ஸில் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருந்தது.
இதுதான்.
இதுதான் இதுதான் Transformer ride. Next second place Jurassic
Jurassic water.
அது ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. இது வந்து ரொம்ப ஃபன்னாக இருந்தது.
இதுவும் த்ரில்லிங்காக தான் இருந்தது.
பட் யா
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ நம்ம எங்க இருக்கோம்?
யா நியூயார்க். இதான் நியூயார்க்கா?
அவன் இதுதான் நியூயார்க். அலினோட நியூயார்க் டெய்லி.
அதுக்கப்புறம் தீம் வந்து நியூயார்க் டெய்லி அப்படிங்கிற அந்த தீம் தான் சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு லொக்கேஷனாக இருந்தது, நல்லா சூப்பராக இருந்தது. அங்கங்கே க்ரியேட்டிவாக ஒரு நியூயார்க் ஃபீலில் வச்சுருந்தாங்க. அதனால் அதுவும் ரொம்ப நல்லாவே இருந்தது. சரி, நாங்கள் அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஒரு சும்மா ரீல்ஸ்லாம் போட்டுட்டு வந்தது தான்.
Ladies who can roar or scream the loudest.
அதுக்கப்புறம் சரி இந்த ஷோக்கு போகலான்னு சொல்லிட்டு போனோம். டான்கி த ஷோன்னு. இந்த ஷோ ரொம்ப பெஸ்ட்டான ஷோன்னு சொல்லலாம்.
Okay, ready, and men.
ஒரு இன்ட்ராக்டிவ் ஷோங்கிற மாதிரி க்ரியேட் பண்ணியிருந்தாங்க.
Ladies.
ஃபஸ்ட்டு ஒரு போர்ஷன் மட்டும்தான் கொஞ்சம் காமெடியாக இருந்தது.
Men. Ladies.
அதுக்கப்புறம் உள்ளே போனால் ரொம்பவே ஒரு பெஸ்ட்டான ஒரு ஷோன்னு சொல்லலாம்.
Men. Ladies. Ladies.
நாங்கள் அவ்வளோ நேரம் சுற்றுனதுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அந்த டைமை யூஸ் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. குழந்தைங்களுக்கும் குழந்தைங்க கூட சும்மா இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு அந்த மாதிரி ரொம்ப குழந்தைங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி குழந்தைங்களுக்குமே அது போரிங்காக தான் இருந்தது.
Your best friend is life in living color and in your face. Everybody.
நீங்கள் போகிறீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு போரிங் அப்படின்னா நீங்கள் இந்த ஷோலாம் நீங்கள் வந்து இது பண்ணிடலாம். ஒமிட் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு வேறு ஷோக்கு போகலாம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்தது தான் புஷ் அண்ட் பூட் அப்படின்னு. இந்த ரைடும் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது, கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்தது. அங்கங்கே போயிட்டு டம்முன்னு இடிக்கிறது இடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போன மாதிரி இருந்தது. இதுவும் நல்லா இருந்தது. இன்னும் நாங்கள் போன ரைட்ஸ்லாம் இருக்குது. அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.